வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தரின் கிருபை உங்களோடு இருப்பதாக. இன்று இந்த வருடத்தின் கடைசி நாள். இந்த நாளில் கர்த்தருடைய பிள்ளைகள் மூன்று காரியங்களை கண்டிப்பாய் செய்ய வேண்டும். முதலாவது, கடந்து வந்த பாதைகளை நினைத்து நன்றி செலுத்த வேண்டும். இந்த வருடத்தில் ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். பயணங்களில் பாதுகாத்தார், நல்ல சுகம் கொடுத்தார், அனுதின தேவைகளை சந்தித்தார், படிப்பை முடிக்க உதவி செய்தார், வேலை கிடைக்க உதவி செய்தார், திருமண காரியங்களை நடத்தினார், கடன்களை அடைக்க உதவி செய்தார், நீண்ட நாள் ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் கொடுத்தார், சோர்ந்து போன நேரங்களில் பலப்படுத்தினார், சோதனை நேரங்களில் பின்வாங்காமல் அவரை விசுவாசிக்க உதவி செய்தார், அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகள் மூலமாக பலப்படுத்தினார், வழிநடத்தினார், ஜெப நேரங்களில் பரிசுத்த ஆவியானவரினால் நிரப்பி பலப்படுத்தினார், சமாதானத்தினால் நிரப்பினார். இப்படி பல நன்மைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகள் எல்லாமே ஆண்டவர் நமக்கு அருளின ஆசீர்வாதங்கள். அவரின் பாதத்தில் நினைத்து அமர்ந்து நன்றி சொல்லுவோம். இரண்டாவதாக, கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்து நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் இந்த வருடத்தில் ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நாம் தகுதியானவர்கள் தானா என யோசியுங்கள். ஆண்டவர் நம்மிடம் முதலாவது எதிர்பார்ப்பது நாம் அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்பதுதான். தவறுகள் இருந்தால் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்கள். செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாதிருந்தால் இனி புதிய வருடத்தில் கடைபிடிப்பேன் என தீர்மானம் செய்யுங்கள். மூன்றாவது, கரம் பிடித்து தொடர்ந்து புதிய வருடத்திலும் நடத்துவார் என நம்புங்கள். இந்த வருடத்தில் என்னோடு இருந்த ஆண்டவர் புதிய வருடத்திலும் என்னோடு இருப்பார் என உறுதியாக நம்பி அவரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். யோசுவா முதலாம் அதிகாரத்தில் யோசுவா புதிய பாதையில் பயணிக்க திகைத்த போது ஆண்டவர் அவரிடம் இதைத்தான் கூறினார். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆம், இதைத்தான் உறுதியாக நம்ப வேண்டும். கர்த்தர் என்னோடு இருந்தால் எந்த பாதையிலும் என்னால் நடக்க முடியும், எந்த சூழ்நிலையையும் சவாலையும் சந்திக்க முடியும். வேதத்தை ஒழுங்காக நேரமெடுத்து தியானிப்பேன் என தீர்மானம் செய்யுங்கள். கர்த்தரின் பெலனை வழிநடத்துதலை புரிந்து கொள்வீர்கள். இதைத்தான் முதலில் ஆண்டவர் யோசுவாவிடம் கூறினார். புதிய வருடத்தில் கர்த்தரின் கிருபைகள் கண்டிப்பாய் நம்முடன் தொடரும். இந்த சிந்தனையோடு நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.